மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இந்திய அரசியலில் ஒரு மாபெரும் திருப்பம் நிகழப்போகிறது. அதாவது ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய தாய்க்கழகமாக இருக்கக்கூடிய அமைப்பினுடைய ஹிந்துத்துவ அஜெண்டாவை முறியடிப்பதற்கு இரண்டு பேர் கரம் கோர்க்கப் போகிறார்கள். ஆமா, மகாராஷ்டிராவில் பால் தாக்கரேவினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேவும் பால் தாக்கரேவினுடைய உறவினராக இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரேவும் ஒன்றாக இணையவிருக்கிறார்கள் என்பதுதான் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. நேற்றைய தினம் ராஜ் தாக்கரே ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, இன்றைக்கு பாஜகவும் மோடியும் யோகியும் சேர்ந்து கும்பமேளா என்ற ஒரு நிகழ்வை நடத்தினார்கள். அந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கங்கை நதி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய அளவில் அது மாசடைந்திருக்கிறது, மனிதர்கள் குளிப்பதற்கு உகந்ததல்ல அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை, ஒரு அபாய அறிவிப்பை இந்தியாவினுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்தது. ஆனா அதை பற்றி மோடியோ அமித்ஷாவோ எதுவுமே சொல்லலை. இவனுங்க ஒரு கள்ளக்கணக்கை சொல்லிட்டு இருந்தானுங்க. என்ன, அறுபது கோடி பேர் வந்தானுங்க, அறுபது கோடி வந்தவனுங்க குளிச்சவனுங்க பூரா மனு தர்மத்தை ஆதரிக்கிறான் இப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருந்தானுங்க. ஆனால் இன்றைக்கு ராஜ் தாக்கரே சொல்றார், மோடியினுடைய வீழ்ச்சி, அமித்ஷாவினுடைய வீழ்ச்சி, யோகியினுடைய வீழ்ச்சி, நான் ஒருபோதும் இன்றைக்கு கும்பமேளாவினுடைய நீரை கையால் கூட தொடமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ குடிக்கிறது வேற, யோகி சொல்றாரு குடிக்கிறதுல குடிக்கவும் செய்யலான்னு. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த தண்ணீரை கையால் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். கூடுதலாக ஒரு செய்தி சொல்றார், என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாம், இந்தியாவை தவிர்த்த மற்ற நாடுகள் எல்லாம் நதியை தாய் போலவோ அல்லது சகோதரி போலவோ பார்ப்பது இல்லை. ஆனால் அவர்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய நதிகள் ஆறுகள் எல்லாம் பளிங்கு போல சுத்தமாக காட்சியளிக்கிறது. ஆனால் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் இங்கே என்ன சொல்கிறார் என்றால், ஆறுகள் என்பது தாய் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த நதிகளை, அந்த ஆறுகளை மிகவும் நாசமாக்கி மிக மோசமாக்கி வைத்திருக்கிறார்கள் என்று ராஜ் தாக்கரே சொல்றார். உத்தவ் தாக்கரே கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றார். உத்தவ் தாக்கரே என்ன சொல்றார் அப்படின்னா, பாஜக என்று சொல்லக்கூடிய இன்றைய கட்சி என்பது இந்தியாவிற்கே மிகப்பெரிய பேராபத்தை விளைவிக்கக்கூடிய கட்சி. ஏன்னா நமக்கு தெரியும், ரெண்டு பேருமே, உத்தவ் தாக்கரேவும் சரி மோடியும் சரி, அல்லது பாஜகவும் சரி சிவசேனாவும் சரி, அவர்கள் ரெண்டுமே ரெண்டு பேருமே இந்துத்துவ கட்சிகள் இல்லையா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தன்னை தவிர்த்து இந்தியாவில் வேறு எந்த கட்சிகளும் ஹிந்துத்துவாவிற்கு ஆதரவாக களம் இறங்கிவிடக்கூடாது என்பதில் ஆர்எஸ்எஸ் கவனமாக இருக்கிறது. அதனால தான் உத்தவ் தாக்கரேவினுடைய கட்சியை இன்றைக்கு அழித்திருக்கிறார்கள் இல்லையா, ஏறத்தாழ இல்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். இரண்டாக உடைத்து ஷிண்டேவை பிரித்தெடுத்து கொண்டு ஏராளமான எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி அந்த மாதிரியான நிகழ்வுல மோடியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து செய்திருக்கிறது என்பது தெரியும். இப்போ உத்தவ் தாக்கரே என்ன சொல்றார் அப்படின்னா, ஹிட்லருடைய பாஜக, மோடியினுடைய பாஜக என்பது ஹிட்லருடைய கட்சிக்கு ஒப்பானது என்று சொல்கிறார்.
அப்போ உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தை ஒரே தினத்தில் வெளியிடுறாங்க. அதனுடைய பொருள் என்பது மகாராஷ்டிராவினுடைய அரசியல ஒரு மிகப்பெரிய மாற்றம் திடீரென்று வரப்போகிறது. அது என்ன அப்படின்னா, உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் இணையவிருக்கிறார்கள். சிவசேனா என்று சொல்லக்கூடிய கட்சியை வலுவாக மாற்றி அமைக்கப் போகிறார்கள். பாஜகவினுடைய பித்தலாட்டங்களை, அதாவது பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி மாநில கட்சிகளை தங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திவிட்டு அவற்றை இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தோலுரித்து மக்கள் முன்னால் காட்டுவதற்கு நாங்கள் இணைய காத்திருக்கிறோம் என்கிற மிக முக்கியமான ஒரு அரசியல் திருப்பம் மகாராஷ்டிராவிலிருந்து வெகு விரைவில் வரவிருக்கிறது என்பதுதான் ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி. உங்களுக்கெல்லாம் தெரியும், பாஜகவிற்கு எதிராக ஆர் எஸ் எஸ் எதிராக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒரே அணியில் திரண்டு கடந்த முறை இந்தியா கூட்டணி என்கிற பெயரில் போட்டியிட்டார்கள். அதனுடைய விளைவு என்ன? பாஜக தோற்கடிக்கப்பட்டது. தோற்ற கட்சி இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது இல்லையா? கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் மோடி வெற்றி பெற்றதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் நுழைந்த போது என்ன செய்தார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த முறை தோற்ற கட்சி சந்திரபாபு நாயுடு பீகாருடைய தயவில், பீகாருடைய நிதிஷ்குமாருடைய தயவில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்குள் மோடி சென்றபோது ஓடி போய் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது மண்டியிட்ட நிகழ்வை நாம் பார்த்தோம். இந்தியா கூட்டணி கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி அது. ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய மனிதர் எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்தார். நூறுக்கும் அதிகமான இடங்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. இதெல்லாம் நிகழ்ந்தது. அப்ப என்னன்னா, ஆர் எஸ் எஸ் பாஜகவும் இன்றைக்கு உத்தவ் தாக்கரே சொல்ற மாதிரி பாஜக என்பது ஹிட்லருடைய கட்சிக்கு ஒப்பான கட்சி. அது வளர்வது என்பது இந்திய நாட்டுக்கு நல்லது அல்ல, அது இந்தியாவிற்கு பேராபத்தை விளைவிக்கும். அதை இல்லாமலாக்க வேண்டியது, அந்த கட்சியை அரசியலை விட்டு அகற்ற வேண்டிய பொறுப்பு இந்தியாவில் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இருக்கிறது. அது இந்தியா கூட்டணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உருவெடுத்தது. இன்றைக்கு மாநிலங்களுக்குள் இருக்கக்கூடிய கட்சியே, அதாவது பாஜகவால் பிரிக்கப்பட்ட கட்சிகளை ஒன்றிணையக்கூடிய காட்சியை பார்த்தோம். அப்படி என்றால் அடுத்த முறை நடைபெறக்கூடிய தேர்தலில் இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது என்பதற்கு மகாராஷ்டிரா அடித்தளமிட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இது இந்தியா முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், பீகார் தேர்தலில் பிரசாந்த் கிஷோரே சொல்றாரு, பீகார் தேர்தலில் நிதிஷ்குமார் வேணா பாஜக கூட சேர்ந்து கூட்டணியில் போட்டியிடுவார், போட்டியிட்டு தேர்தல் களத்தில் நிற்பார். ஆனால் தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததற்கு பிறகு பாஜக கட்சியை விட்டு நிதிஷ்குமார் நிரந்தரமாக விலகி விடுவார் என்று பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக என்னன்னா, இந்திய அரசியலில் ஒரு மாபெரும் மாற்றம் நிகழ்வதற்கான ஒரு மிகப்பெரிய விதை இந்தியா கூட்டணி அன்று போட்டது. இன்று அது மகாராஷ்டிராவில் மற்றொரு வடிவத்தில் வந்திருக்கிறது. எப்படி இருப்பினும் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்துத்துவாவிற்கு, ஆர்எஸ்எஸ் கொண்டு வர துடிக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை இல்லாமல் ஆக்குவதற்கு புதிதாக பல்வேறு கட்சிகள் ஒன்றிணை ஆரம்பித்திருப்பது என்பது இந்திய அரசியலில் ஒரு மாபெரும் திருப்பமாக மாறப்போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.